Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste, bitch, you can fucking try me. If you wanna hate, bitch, you know where to find me. And if you go
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata 407 2015 SFC 407 coach நம்ம தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2015க்கு 2023ல் கரூர் ஜாய் கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையுமே தரமாக இருக்கும், இன்னும் சொல்லவே தேவையில்லை. ஜாய் கோச்சை பற்றி பாடி பில்டிங், பெயிண்டிங் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த கடலுக்குள்ள மாலுமி அந்த மாதிரி பெயிண்டிங் இருக்குது, சூப்பராக இருக்குது. கடல் கலர்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதையும் ஸ்டிக்கரிங்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. வண்டிக்குள்ளே ஆடியோ வீடியோ எல்லாமே தரமாகவே இருக்குங்க. எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹார்ன் வந்துருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலு 70% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2025, அதாவது இன்னும் 5 மாதம் லைவில் வந்துருங்க. இன்சூரன்ஸும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முடியுது. எஃப்சி நம்ம இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துர்லான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வண்டி தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. லேசர் வந்துடும், ரொட்டேட்டர் கொடுத்துருக்குறாங்க. லைட்டிங் எல்லாமே அதே மாதிரி தரமாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பிக்சலு, நியானு எல்லாத்துலேயுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல இருக்குங்க. வண்டியில் அதே மாதிரி ஏர் டோர் வந்துருங்க, ஏர் ஹார்ன் வந்துடும். வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம்னா எல்லா வேலையுமே அண்டர்சைஸ் வேறு ஃபுல்லாக பார்த்து வச்சுருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 32.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 32.50. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.